தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இலவச வீட்டுமனை பட்டா எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி வாங்குறதுன்றத முழு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏழை எளிய மக்கள் அவர்களது குடும்பம் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு அரசு இடம் மற்றும் வீடு இல்லாத குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கி வருகிறது. நீங்கள் வசித்து கொண்டிருக்கும் இடம் அல்லது வீடு பட்டா இடமா இருந்தால் பட்டா உங்களுடைய பெயரில் இருக்குதான்றதை ஆன்லைன்லேயே நீங்கள் சிட்டா டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் அல்லது அனுபவம் செய்யக்கூடிய இடம் புறம்போக்கு நிலங்களாக இருந்ததுன்னா எப்படி பட்டா வாங்குறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். விவசாயம் செய்ய முடியாத இடங்கள் புறம்போக்கு நிலங்களாகும். புறம்போக்கு நிலங்கள் அனைத்தும் அரசுக்கு சொந்தமானவை. அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்களை எப்படி பட்டா வாங்குறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். புறம்போக்கு நிலங்களை இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஆட்சேபனையற்ற புறம்போக்கு, ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு. இந்த ஆட்சேபனையற்ற புறம்போக்குக்கு பட்டா வாங்கிடலாம். ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு நிலங்களுக்கு பட்டா வாங்க முடியாது. இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆட்சேபனையற்ற புறம்போக்கு என்பது நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் அல்லது அனுபவம் செய்யக்கூடிய இடம் காலி நத்தம், சாலை, தரிசு, களம், தோப்பு, அனாதீனம் போன்ற ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலங்களில் நீங்கள் வசிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த இடத்திற்கு பட்டா வாங்கிக்கலாம். இரண்டாவதாக உள்ள சாலை அல்லது பாட்டை புறம்போக்கு என்பது கிராமப்புறங்களில் பஞ்சாயத்துக்குட்பட்ட சாலையாக வசதியாக இருக்கணும். பாதை நீங்களாக மீதம் இருக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் வசிச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பட்டா வாங்கிக்கலாம். இந்த கேட்டகரியில் காலி நத்தத்தை பொறுத்த வரைக்கும் தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுத்து தாசில்தார் மூலயமா காலி நத்தத்துக்கு பட்டா உடனே வாங்கிக்கலாம். மற்ற புறம்போக்கு இனங்களான சாலை, தரிசு, களம், தோப்பு, அனாதீனம் இந்த புறம்போக்கு வகையை சார்ந்த இந்த இடங்களுக்கு பட்டா வாங்குறதுக்கு விண்ணப்பம் செய்தால் மாவட்ட வருவாய் அலுவலர் அல்லது கலெக்டர் இந்த இடங்களை நத்தமாக மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பித்த பின்பு தாசில்தார் இந்த இடங்களுக்கு பட்டா வழங்கிடுவார். நீங்கள் வீடு கட்டி வசித்து கொண்டிருக்கிற இடம் அல்லது அனுபவம் செய்து கொண்டிருக்கிற இடம் ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு இனங்கள் என்றால் அந்த இடத்திற்கு பட்டா வாங்க முடியாது. அந்த இடத்துக்கு மாற்றாக வேறு ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இனங்களில் நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு இனங்கள் அப்படின்னா என்னென்ன இடங்கள்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஏரி, குளம், குட்டை, வாய்க்கால், கோயில், மயானம், நெடுஞ்சாலை, காடு போன்ற பகுதிகளில் நீங்கள் வீடு கட்டி வசித்தாலோ அல்லது அனுபவம் செய்து கொண்டிருந்தாலோ அந்த இடத்திற்கு பட்டா வாங்க முடியாது. அதற்கு மாற்றாக ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இனங்களில் நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். நீங்கள் மனு கொடுத்ததும் உங்களுடைய ஊரில் உள்ள ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இனங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பட்டா தந்துடுவாங்க. ஒருவேளை உங்களுடைய ஊரில் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இனங்கள் எதுவுமே இல்லாத பட்சத்தில் தமிழ்நாடு அரசு தனியார் பட்டா நிலங்களை கையகப்படுத்தி பட்டா வழங்க அரசுக்கு அதிகாரம் உண்டு. நீங்கள் வசிக்கக்கூடிய அல்லது அனுபவம் செய்யக்கூடிய இடம் ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு அல்லது ஆட்சேபனையற்ற புறம்போக்கு இனங்களான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய கிராமத்திற்குட்பட்ட விஓ ஆஃபீஸ் அல்லது தாலுகா ஆஃபீஸில் சர்வே செக்ஷனில் போய் கேட்டிங்கன்னா எந்த புறம்போக்கு இனங்களில் எந்த சர்வே நம்பரில் நீங்கள் வசிக்கிறீங்கன்றத நோட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை நீங்கள் வசிக்கக்கூடிய அல்லது அனுபவம் செய்யக்கூடிய இடங்களுக்கு பத்திரம் வச்சுருந்தீங்கன்னா அது ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு இனங்களாக இருந்தாலும் கூட நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். அதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள்கிட்ட மனு கொடுக்கணும். நீர்நிலை புறம்போக்குக்கு மட்டும் பத்திரமே வச்சுருந்தாலும் உங்களுக்கு பட்டா அவ்வளோ சீக்கிரத்தில் தரமாட்டாங்க. ஆனாலும் நீதிமன்றம் அணுகி நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். ஒரு குடும்பம் அல்லது ஒரு நபர்கள் பேரில் வீட்டுமனை பட்டா எவ்வளோ சென்ட்டு கவர்மெண்ட் கொடுப்பாங்கன்றதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் கிராம பகுதிகளாக இருந்தால் அதிகபட்சம் 3 சென்ட் வரைக்கும் நீங்கள் பட்டா வாங்கிக்கலாம். பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளாக இருந்தால் 2 சென்ட்டும், நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளாக இருந்தால் 1.5 சென்ட்டும், மாநகராட்சி பகுதிகளாக இருந்தால் 1 சென்ட்டும் பட்டா கொடுப்பாங்க. இது எல்லாமே ஒரு நபர்கள் பேரில் தான் வாங்க முடியும். ஒருவேளை நீங்கள் அனுபவம் செய்து கொண்டிருந்த இடம் பார்த்தீங்கன்னா 5 சென்ட் அல்லது 6 சென்ட் இருந்ததுன்னா குடும்பத்தில் 2 பேர் பேரில் பட்டா கொடுத்துருவாங்க. யார் பட்டா வழங்கலாம்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வசிக்கக்கூடிய இடங்களுக்கு வழிகாட்டி மதிப்பு கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்கன்னா TN registration வெப்சைட்டில் செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பட்டா கேட்டு விண்ணப்பித்த இடத்துடைய மதிப்பு 1 லட்சத்திற்குள் இருந்தால் தாசில்தார் உங்களுக்கு பட்டா வழங்கிடுவார். ஒருவேளை நீங்கள் கேட்கக்கூடிய இடத்துடைய மதிப்பு 1 லட்சத்திலிருந்து 2 லட்சத்துக்குள்ளே இருந்ததுன்னா வருவாய் கோட்டாட்சியர் RDO உங்களுக்கு பட்டா வழங்குவார். இடத்தோட மதிப்பு 2 லட்சத்திலிருந்து 5 லட்சம் வரைக்கும் இருந்ததுன்னா மாவட்ட ஆட்சியர் பட்டா வழங்குவார். 5 லட்சத்திற்கும் மேலே லேண்டு வேல்யூ போயிடுச்சுன்னா நில நிர்வாக ஆணையர் அவர் தான் உங்களுக்கு பட்டா வழங்குவார். இவர் மனுவை எப்படி கொடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆஃப்லைனில் ஒரு வெள்ளை பேப்பரில் அனுப்புதல் பெறுதல் போட்டு லெட்டர் எழுதி உங்கள் ஊருக்கான தாலுகா ஆஃபீஸில் மனு கொடுக்கலாம். அல்லது கோட்டாட்சியர் அலுவலகம் RDO office அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கலெக்டர் ஆஃபீஸில் நீங்கள் மனு கொடுக்கலாம். கோட்டாட்சியர் அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் மனு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒப்புகை சீட்டு கொடுப்பாங்க. அதன் மூலயமா உங்களுடைய ஸ்டேட்டஸை நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய மனுவுக்கான பதில்கள் சரியாக சொல்லாத பட்சத்தில் அல்லது ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் பண்ணாத பட்சத்தில் முதலமைச்சர் முகவரி மனு அப்ளை பண்ணலாம். CM cell petition சொல்லுவாங்க. இது ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன்லேயே நீங்கள் அடிக்கடி ஸ்டேட்டஸையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். CM cell petition எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு செப்பரேட்டாக வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணும் போதும் அல்லது ஆஃப்லைனில் மனுவாக எழுதும் போதும் அந்த இடம் எந்த சர்வே நம்பர் என்ன புறம்போக்கு இனங்கள்ன்றதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பட்டா வாங்க முடியாத ஆட்சேபனையுள்ள புறம்போக்கு இனங்களில் நீங்கள் வசிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த புறம்போக்கு இனங்களில் வசிக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து போய் மனு கொடுங்க. தனிப்பட்ட நபராக போய் மனு கொடுக்க வேணாம். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்து பட்டா வழங்குவாங்க. நீங்கள் ஆஃப்லைனில் மனு கொடுத்தாலும் அல்லது ஆன்லைனில் அப்ளிகேஷனில் மனு போட்டாலும் என்னென்ன ஆவணங்கள்லாம் இணைக்கணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மனுவை ஒரு வெள்ளை பேப்பரில் அனுப்புதல் பெறுதல் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அதில் 5 ரூபா அல்லது 10 ரூபா ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டிக்கோங்க. மனுக்கான ஃபார்மேட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதன் மூலயமா கூட நீங்கள் மனுவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். மனுவுடன் குடும்ப அட்டை, குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, மின் இணைப்பு இருந்தால் மின் இணைப்பு ரசீது. ஒருவேளை அந்த இடத்திற்கு நீங்கள் பத்திரம் வச்சுருந்தீங்கன்னா பத்திரத்தை கண்டிப்பாக இணைச்சி கொடுங்க. இதில் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாத்தையும் மனுவோடு அட்டாச் பண்ணி மனு கொடுத்த பின் ஒப்புகை சீட்டு கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. ஒப்புகை சீட்டு வாங்கிட்டு வரீங்கன்னா உங்களுடைய மனு எந்த செக்ஷனில் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாகிடும். அதனால் ஒப்புகை சீட்டு வாங்கி வச்சுக்கிறது மிகவும் முக்கியமானதாகும். உங்களுடைய மனு விசாரணைக்கு விஓ ஆஃபீஸ் வரும். விஏஓ, ஆர்ஐ, டிடி, சர்வேயர், தாசில்தார் மூலமாக உங்களுக்கு பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்படும். இலவச வீட்டுமனை பட்டா வாங்கிய பின் ஒரு குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் நீங்கள் அந்த இடத்த விற்பனை செய்ய முடியாது. மேலும் இலவச வீட்டுமனை பட்டா வாங்கிய 6 மாதத்திற்குள் நீங்கள் வீடு கட்டி குடியேறி இருக்க வேண்டும். இலவச வீட்டுமனை பட்டா வழங்கிய பின் உங்களுடைய பட்டாவை கம்ப்யூட்டரில் ஏற்றிட்டாங்களான்றதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய இடத்துக்கான சிட்டாவை கம்ப்யூட்டரில் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை கம்ப்யூட்டரில் ஏறாத பட்சத்தில் நீங்கள் தாலுகா ஆஃபீஸ் மூலயமா கம்ப்யூட்டரில் ஏற்ற முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால்.